அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் வறுமையை அழிக்கும் தஸ்பீகை காண்போம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் சொற்களை கொண்டு துஆ செய்பவர்களாக இருந்தார்கள். இந்த துஆவை நாம் ஓதுவதினால் நமக்கு நரகத்தின் தீங்கை விட்டும் வறுமையின் தீங்கை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்று கூறப்படுகிறது. நூல் அபுதாவூத், திர்மிதி. அந்த துஆ ஆனது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நாரி வ அதாபின் நாரி வ மின் ஷர்ரில் கின வல் ஃபக்ர். இந்த துஆவின் பொருளானது, யா அல்லாஹ், நரகத்தின் குழப்பத்தை விட்டும் நரக நெருப்பின் வேதனையை விட்டும் செல்வம் மற்றும் வறுமையின் தீங்கை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாகும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நரகிலிருந்தும் வறுமையிலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாப்பானாக.